உடுமலைப்பேட்டையில் இருக்கார்.
ஆ.
அவர் இருக்காங்க எல்லாம் நாடு கடத்தப்பட்டு எல்லாம் அங்கே அளவு லெவலுமாக இந்த செட்டி பர்மா பூரா செட்டி சொத்தாக இருக்குது.
ஆ.
என்ன பண்ணுவேன், சுதந்திரம் கிடச்சிச்சு. அதான் முத்தப்ப செட்டியார் என்ன பாடினார்? இளையத்தை கொடி இறங்கவே, இங்கிலீஷ் கொடி கிறங்கவே, இங்கிலீஷ் கொடி பறக்கவே, இளையத்தை கொடி சிறக்கவே.
ஆ.
பாடி வச்சுட்டு அவர் செத்து போயிட்டாரு.
ஆமாம், பாடுவார் பத்தப்பர் பாடினார்.
பாடு.
ம்,
பாடுவார் முத்தப்ப செட்டியார், கேள்விப்பட்டீங்களா?
ம்.
அது வாக்கு பழிச்சா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
பளிச்சுது பளிச்சுது.
முன்ன முன்னக்கூடி சொல்லிட்டாரு.
இங்கிலீஷ் கொடி பறக்கவே இளையத்தா கொடி சிறக்கவேன்னு பாடினார்.
வெள்ளைக்காரன் உன்னையும் நம்மளும் ஆத்தோட்ட அப்படியே சுதந்திரம் கிடைச்சோடனே ஒன்றும் பாக்கி இல்லாமல் செட்டியார்னு சொல்கிறதுக்கே பயமாக இருக்கும்.
ம்.
ஆ.
அப்படி நில போனான்ட்டாங்க.
நூத்தி பதினெட்டுல யார் இருந்தா?
ஆ
பதினெட்டு யாருது, இருபது யாருது?
பதினெட்டு வந்து அவங்களுக்கு சொந்தம். மூணாம் அதுக்கு நான் பத்து பொட்டி எட்டு பொட்டி இருப்பாங்க.
ஆ.
ஏகேசி ஏகேசி அங்கிட்டு சொந்தம். நூற்றி பதினெட்டு வந்து ராஜாவோடு ஆனாமனா ஏகேசி ஏகேசி வந்து அப்புறம் வந்து நூற்றி இருபது நூற்றி இருபதுன்னு கோவிலுக்கு பங்கு அதிகம்.
கோயில் பக்கம்.
நகரத்தார் கோவில் பங்கு அதிகம். ஏன்னா அப்படி பங்கு ஒரு எழுதி வச்சுட்டாங்க. இப்போ வந்து எவனும் செய்ய முடியாதுன்னா கோவிலுக்கு சொந்தம். இப்போ ஒருத்தர் இல்லை, யாருக்கு சொந்தம்? இருபதுல பத்தொம்பது வச்சுன்னா ஒருத்தர் தான் சொந்தம். ம் அதே மாதிரி நூற்றி நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி முப்பது வந்து சவுண்டர் மூணாம் சின்ன தம்மனா அவர் உயரத்தேன் சிதம்பரம் வந்துட்டு போனார். யார்? பெத்தாச்சி மகன் சென்னையில் கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லாம் பார்க்குறேன்னா டோக்கன் வாங்கணும் கேட்கணும். முருகப்பன் இப்போ இருக்கார். அவரும் உங்களுக்கு தேவை உள்ளதுன்னு எம்பாசி சொல்லுங்க, எல்லாம் பண்ணி தருவாருன்னாரு. நமக்கு உடம்பு முடியல, அவரையும் நம்ம பார்க்க முடியல. அவருக்கு சொன்னால் ஒரு லட்சம் நாங்கள் கொடுக்குறோம், ஒரு பிள்ளைகிட்ட சம்பிச்சுட்டு வாங்காது அப்படின்னு முருகப்பன். இப்போ முருகன் இருக்காரு சேர்மன். ஆனால் நம்ம கேள்விப்பட்டீங்கல்ல, பள்ளத்தூர்
ஆமா, பள்ளத்தூர், பள்ளத்தூர் ஆனாமனா.
ரொம்ப பேர் ராஜாவோட தாண்டிடுச்சு.
ம்.
ம் இங்கே கண்ட்ராக்ட்லாம் உலக கண்ட்ராக்ட் பூரா எடுக்கிறாங்களே. ஆ ராஜா மட்டும் அண்ணாமலையார் காலத்துலேருந்து பார்த்துருக்கோம். அவரும் மகா பொல்லாதவன். அதுக்கு தகுந்த மாதிரி முத்தையாச்சார் ரொம்ப நல்லவர், ரொம்ப உயர்ந்த மனுஷன். அவர் பேர் பண்ணார். அவர் இருக்கிற போகிறது போகிறது வர்றது நான் அடையாறு போயிட்டு தான் வருவேன்.
இப்போ ராஜா வீட்டுக்கெல்லாம் இங்கே எவ்வளவு நிலம் இருந்திருக்கும்?
ராஜாவோடு ஒரு ஒரு லட்சம் தாங்கிச்சு, ஒரு லட்சம் ஏக்கர் தாண்டினது.
ராஜா வீட்டுக்கு ஏகே சிட்டிக்கெல்லாம்.
ஒரு லட்சம் ஏக்கரை தாண்டினது.
ஒரு லட்சம் ஏக்கரை தாண்டி.
ம். ஏகே சிட்டி வேற.
அவர் தான் அவர் தான் நம்பர் மெயின் ஒன்று.
ஆ.
ம் ராஜாவோடு. அடுத்தது வந்து ஏகேசின்னு ஆனாமனாமல் இருந்தாங்க. இப்போ ஆனாமனாம்னு ரொம்ப மேலே போயிடுச்சு. முதல்ல தோல் கடை வச்சுருந்தார். அப்புறம் சைக்கிள் கம்பெனி ஐம்பத்து ரூபா கையில் இருக்குது, தெரியுதுல்ல?
ஆ. ஆ.
ஐம்பத்தூர் யார் கையில் இருக்குது? எல்லாரும் நான் பார்த்துட்டு வந்தேன் பார்ப்பேன். தொடர்பு இருக்குது, வருவா போவாங்க. டூப்ளிகேட்டாக கூட ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க, விரட்டி விட்டேன். கையெழுத்து ஒன்று நீங்கள் ஒப்புக்கொள்கிறேன், நாங்கள் இங்கே பார்க்குறோம்னு. இதில் இன்னொருத்தர் வந்தார், ஒன்று குரூப்பு தேவக்கோட்டை ஐயா லட்சுமணன் ஜஸ்டிஸ், தெரியுதா?
ஆ. ஆ, சொல்லுங்க.
யார்? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி.
ஆ, ஜாமா ஏ லக்ஷ்மணன்.
அவர் தலைமையில் இங்கே வந்தாங்க.
ஏஆர் லட்சுமணன்.
ஆ.
அவன் ஒன்று அழகப்பன், அது சிவனடியான் கேள்விப்பட்டீங்களா?
ஆ.
ஆ தெரியும்.
ஆ, நல்லா நல்லா.
சத்திரத்தில் காய் காய் செக்ரட்டரியாக இருந்த ஒரு சிவனடியான் எல்லோரும் சேர்ந்து நம்மகிட்ட வாங்கணும்னு வந்தாங்க. நம்ம தமிழாகிட்ட பார்த்துருக்கோம், இங்கே நம்பி தான் நம்ம எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா அவங்க கவர்மெண்ட்டு வெளியே கேட்டுங்க அப்படின்னா அவங்க கவர்மெண்ட் வெளியே விட்டால் நம்ம வெளியூர் வாங்குறது வெளியூர் ஆளுக்கு இங்கே நிர்வாகத்தில் கோயிலில் இடம் கிடையாது அப்படின்னா அவன் நோட்டீஸ் அனுப்பிக்கிட்டேன்.
ஆ,
அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன் அதை. அதனால் இப்போ நம்மளால் முடியும். நான் ஒத்தாளாக பார்த்தேன் ஆறு ஏழு வருஷமாக எல்லோரும் போட்டு போயிட்டாங்களே.
போட்டு போயிட்டா.
என்ன வேணும் இங்கே வந்து அஞ்சு ஸ்தாபனம் உலகத்தில் எங்கே இருந்துட்டு ஆல் பர்மா நாட்டுக்குடி செட்டி அசோசியேஷன் ஒன்று. உலகம் பர்மா ஓட்டுக்கும் எல்லா கோவில் குளம் எதாக இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணோம். முடியெல்லாம் கூட்டிகிட்டு வருவாங்க, கொஞ்சம் ஆஸ்பத்திரி சேர்ப்பாங்க, சோறு கொடுப்பாங்க. இழந்து வேணால் சும்மா மிளகுப்பொடி கொள்ளி வச்சிருவோம், ஊருக்கு தெரிகிறது. கொல்லி வைக்கிற பெரும்பாலும் நான் தான் வைக்கிறேன் அப்படி வரோம்.
ஆ,
வேறு தமிழ்நாடு இப்படி வைக்க முடியாது.
இல்ல.
கோவில் அவ பங்காளி யார் இருக்குன்னா கேட்பேன், ஒருத்தன் இல்லைன்னா நானே கொல்லி வச்சிருவேன். அப்படி பத்து பன்னெண்டு பேர் கொல்லி வச்சிருக்கிறேன். அதில் அந்த இது ரெட்டையானாரை மட்டும் இங்கே நூற்றி பதினாறு நூற்றி பதினாலு நூற்றி நூற்றி எழுபது.
இங்கே அதிக நிலம் வச்சிருந்தவங்க யாரு நகரத்தாரில்?
ஆ
அதிகமான நிலம் வச்சிருந்தவங்க.
அதிகம் நிலம் வச்சுருந்தவங்க ராஜாவோட நம்பர் ஒன்.
ஆ, ஏஎம்எம்க்கெல்லாம் எவ்வளோ இருக்கும்?
ம் ஏஎம்என்னா பல பிரிவாக மூணு பக்கத்தில் ஐயாயிரம் ஏக்கர் இருந்து முந்திரி தோட்டம், நடக்கல தோட்டம், எண்ணெய் தோட்டம், அப்படி ஐயாயிரம் ஐயாயிரம் ஆயிரமாக பிரிஞ்சுட்டு வந்தாங்க. அங்கே ஏஜென்ட் இருக்காங்க. திரும்பி இங்கே பிசினஸ் பண்ணுறதுக்கு தயார் பண்ணிக்கிட்டு இந்த நேமில் உள்ள ஏஜென்ட்டாக ஒரு மகன் ஊசிட்டு ஒருத்தர் கொடுத்துருந்தான். அவன் செத்து போனால் மகன் ரெண்டு பேரும் கூப்பிட்டு வருவான். இங்கே ஏஎம் வந்து சூனா படம் வருவான், முருகன் வருவான். அவங்க வந்து இங்கே செல் இந்த ஹோட்டல் இருக்குது, அந்த ஹோட்டல் தங்குவாங்க. மீட்டிங் முடிஞ்சுன்னு ஒரு வாரம் சாயந்தரம் போயிடுவாங்க. அதனால என்னைய தனியாக கூப்பிட்டு பார்ப்பாங்க, கோவிலேருந்து பார்ப்பாங்க. சூனா படம் பார்த்துருக்காரு. சூனா படம் வந்து அவர் முருகப்பிட்டியார் தம்பி தான்.
ஆ
ம்.
ஆனாமண்ணா பள்ளத்தூர் எல்லாம் பள்ளத்தூராக இருக்கிறேன்.
ஆ ஆ.
ம்.
இப்ப.